கன்னி ராசி அன்பிற்குரிய கன்னிராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற குரு பகவான் இந்த வருஷம் மே மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு ராத்திரி 8 மணிக்கு உங்களுடைய தசமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகி இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ தொழில் வளர்ச்சி, வியாபார வளர்ச்சி, வருமானம் அதிகரித்தல், குடும்ப ஒற்றுமை, வாக்கு சாதுரியம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல், உங்கள் வாழ்க்கை துணையின் எதிரியை நீங்கள் கையாண்டு வெற்றி கொள்ளக்கூடிய ஆற்றல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய ஆறாம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு ஒன்பதாம் பார்வையாக. இதனால் என்ன பலன் அப்படின்னா, கடந்த காலத்தில் எதிரிகளாக இருந்தவர்களை நீங்கள் நட்பு பாராட்டி சந்தோஷப்படுத்துவீர்கள். கடந்த காலத்தில் உங்களிடம் உதவி கேட்டு ஏமாற்றம் அடைந்தவர்களுக்கு இப்பொழுது உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பதவியில் ஏற்றம், பத்தில் குரு பதவி மாற்றம், பதவியில் ஏற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு சொந்தமான இடத்துல போயிட்டு ஆஃபீஸையோ உங்களுடைய கன்சல்டிங் ரூமையோ போடுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள் வெற்றி அடைவார்கள். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள்லாம் இருக்குது. வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி ஏற்றம் கிடைக்கும். பொறுப்புகள் கூடுகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இதில் நாலாம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறனால சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொத்து சேர்க்கை நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட உங்கள் பேரில் சொத்து எழுதி கொடுத்துட்டு மாதம் மாதம் 10,000 ரூபா எனக்கு இஎம்ஐயாக கொடுத்துருங்க சார்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படும். அதற்கு கடனுதவியும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. எதிரிகள் சற்று பலம் பெறுகிறார்கள். அதனால் அவங்கக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தொழில் ஸ்திரத்தன்மை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் மேம்படுத்துவதற்கும் உண்டான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதற்குண்டான பண உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, இந்த வருஷம் ஆரம்பத்தில், அதாவது மே மாதத்துலேருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் உங்கள் தசமஸ்தானத்தில் இருக்கிற குரு உங்களுடைய ஸ்டேட்டஸை உயர்த்துவார். அக்டோபர் டு டிசம்பர் உங்கள் லாபஸ்தானத்துக்கு குரு வர்றதுனால பெரிய மனிதர்களை சந்திப்பதற்கும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இதில் சனிக்கு குரு பார்வை கிடைக்கும் பொழுது அக்டோபர் டு டிசம்பர் உங்களுடைய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நபர்கள், அவங்க நீங்கள் நண்பர்களாக இருக்கலாம், வாழ்க்கை துணையாக இருக்கலாம், இல்லை உறவினர்களாக இருக்கலாம், இல்லை அப்பா அம்மாவாக இருக்கலாம், இல்லை யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய close friends, college mates, school mates, ஏன் நம்ம ப்ரைமரி ஸ்கூலில் படிக்கும்போது இருந்த நண்பர்களை கூட இப்பொழுது சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பதவி ஏற்றம், தொழில் ஸ்திரம்னு சொன்னேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா படிப்பில் மாற்றம் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அக்டோபர் மாதம், இந்த அக்டோபர் மாதம் வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள் படிக்க மாட்டாங்க. அதாவது லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட், நான் எதுக்கு படிக்கணும், நான் படித்து என்ன சாதிக்க போகிறேன், இப்படியெல்லாம் இருப்பாங்க. ஆனால் அக்டோபர் மாதம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது சார். குழந்தைங்க அப்படி படிக்கிறத பார்த்தா அவங்க தான் ஃபஸ்ட் ரேங்க். நீங்களே எதிர்பார்க்கலாம். நம்ம நீங்கள் ஆச்சரியப்படலாம், என்னதான் இது இந்த மெட்ரிகுலேஷன் எக்ஸாம்லேயோ இல்லை சிபிஎஸ்சி போர்டு எக்ஸாம்லேயோ இவன் தான் ஃபஸ்ட்டு வாங்க போகிறான் போல் இருக்கே அப்படின்னு ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அவர்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுடைய செயல்பாடு. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லைங்க, உடன்பிறப்புகளும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் ஒத்துமையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள்லாம் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்துலேருந்து உங்களுக்கு பங்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பூர்வீக சொத்து எங்கே இருக்குன்னே தெரியாது உங்களுக்கு. ஆனால் உங்களை தேடி ஒருத்தர் வருவார், உனக்கு நான் சொத்து கொடுக்குறேன்ப்பா, இதுதான் உன் சொத்து, இந்த டாக்குமெண்ட்ஸ் இதெல்லாம் இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கிட்ட கொடுத்து உங்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய மாதங்களாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துக்கு வராரு அப்படிங்கிறதுனால சிலருக்கு, வெகு சிலருக்கு அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்துக்கு ஏற்ப கர்ம யோகம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பெற்றோரை கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். என்ன கர்ம யோகம் அப்படின்னு கேட்டால், அதாவது அப்பா அம்மாவுக்கு அந்திம காலம் வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. இது உடனே இதுதான் கன்ஃபார்ம்னு கிடையாது. உங்கள் ஜாதகத்தில் 4ஆம் இடம் வீக்காக இருக்கிறதோ 9ஆம் இடம் வீக்காக இருந்ததுன்னா அப்போ இந்த பிரச்சனை வரலாம். அது லக்னத்துக்கு. இப்போ நான் சொல்லிகிட்டு இருக்கிறது ராசிக்கு தான் பலன் சொல்கிறேன். அதனால் இதை உடனே வந்து சார் எங்கள் அப்பா இறந்துடுவார், எங்கள் அம்மா இறந்துடுவார் அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுடைய ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இதை தாண்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயம் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற நாட்களாகவும் இந்த வருஷம் இருக்குது. ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்துக்கு லாபஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு குரு வராரு. அதனால் உங்களுக்கு எதிர்காலத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரத்துக்கோ இல்லை எதிர்காலத்தில் உங்களுடைய பதவி உயர்வுக்காக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்காக நீங்கள் கடல் கடந்து பயணிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏதாவது ஒரு 3 மாதமோ 6 மாதமோ ட்ரைனிங்காக போவீங்க. ஏதாவது ஒரு 6 மாதமோ 1 வருஷமோ வேலைக்காக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி போவீங்க. ஸோ இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் கடல் கடந்து பயணிக்கும் யோகம், புதிய தொழில் துவங்குவதற்குண்டான ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகளால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான யோகம் இருக்குன்னு சொன்னேன். அதே சமயம் வியாபாரிகள், இந்த வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்தில் பெரிய முதலீடுகள்லாம் இப்போ வெளியில் எடுக்கக்கூடிய நேரம். ஏன்னா நீங்கள் பணம் போட்டிருக்கீங்க, எப்போ எடுக்கிறதுன்னு தெரில. வரக்கூடிய நாட்களில் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம், அதுவும் குறிப்பாக அக்டோபருக்கு அப்புறம் போட்ட பணத்தை வெளியில் எடுக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வருது. அதை நீங்கள் சேமிப்பாக நிறுத்தி கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்கள்.
இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் வருமானம் ஏற்படும். ஸோ அதனால் பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் துவங்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அதே சமயம் கடந்த காலத்தில் பார்ட்னர்ஸாக இருந்தவங்க மீண்டும் வந்தாங்கன்னா தப்பு கிடையாது. இப்போ புதிய டேர்ம்ஸில் ஒர்க் பண்ணுறதுக்கு தயாராகுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா நஷ்டம் உங்களுக்கு தான். ஏன்னா நல்லவர்களை அரவணைத்து செல்வதற்குண்டான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. நிலம் சார்ந்த முதலீடுகள்லாம் ரொம்ப சூப்பரான டைம். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறாரு. நிலம், அதாவது ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, விவசாய நிலம் பண்ணுறவங்க, நீங்கள் சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இப்பொழுது முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வருஷங்கிறது வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைலை அப்படியே ஒரு புரட்டு புரட்டி போட்டு மேலே தூக்கி வைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது. இதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் வார்த்தைகளால் ஜாலத்தை செய்யக்கூடிய ஆண்டாக இருக்கும். நீங்கள் பேசுறதுல உங்களுடைய திறமை வெளிப்படும். உங்களுடைய கௌரவம் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. மதிப்பு மரியாதை உயரும். அக்டோபர் டு டிசம்பர் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால் இந்த வருஷத்தில் நீங்கள் அரசியலில் ஒரு பெரிய சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு பதவி தேடி வரக்கூடிய ஆண்டாக இருக்கும். சரி சார், எங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டீங்க, எங்களுக்கு வருமானம் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எங்களுக்கு இந்த வருஷத்துக்கு உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னா, வருமானத்திற்கு குறைவில்லாத ஆண்டாக இருக்கும். வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு அதே சமயம் மனசில் ஒரு விதமான தடுமாற்றம் இல்லாமல் நிதானமான செயல்பாடுகளை வெளிப்படுத்துவதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு கூடவே தட்சிணாமூர்த்தி வழிபாடு, தென்முக கடவுள்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தியை தினமும் வணங்கலாம். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் வியாழக்கிழமையாவது வணங்கிட்டு வாங்க. வியாழக்கிழமை தென்முக கடவுளுக்கு உண்டானது. அந்த குரு பகவானை வணங்கி வருவதன் மூலமாக தவறான சிந்தனையிலிருந்து வெளிவரக்கூடிய வாய்ப்பை அந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். தன்னுடைய மௌன உபதேசத்தின் மூலமாக உங்களுக்கு புதிய அறிவுரையை கொடுக்கக்கூடிய ஆண்டாக, பெறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திடும்.